Hi guys, welcome to Trending Focus. என்னடா வீடியோ ஒரு வாரமாக வரலையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்காகவே நம்ம செல்லக்குட்டிஸ் கொடுத்த சில க்யூட்டான ஹாட்டான போஸை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம செல்லக்குட்டி என்னன்னு தெரியல, ஸ்லீவ்லெஸில் வந்து கலக்கிக்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஜோதிகா செல்லம். ரொம்ப நாளாச்சு செல்லம் இப்படி கிளாமர் காட்டி அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இப்போ தான் தன்னோட பறந்து விரிஞ்ச மனசை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் இதை விட சும்மா சூப்பரான தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம நயன் செல்லக்குட்டி ரீசெண்டாக ஒரு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போச்சு. அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது தமிழில் ஃபுல்லாக சும்மா கிளாமர் காட்டாமல் ஏமாற்றிக்கிட்டு இருந்த செல்லக்குட்டி பாலிவுட் பக்கம் போகும்போது சும்மா ஒன் சைடு மாங்க ஓரமாக ஒதுக்கி காட்டி ரசிகர்களை கிறங்கடிச்சு விட்டுருச்சு. அடுத்து நம்ம வேதிகா, அதாங்க குட்டி பிசாசு, ஒரு படத்தோட ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனுக்கு வந்த நம்ம செல்லக்குட்டி இப்படி சும்மா தாறுமாற காஸ்டியூமில் வந்து ரசிகர்களை கிறுக்கு பிடிக்க வச்சிருச்சுன்னே சொல்லலாம். பிரியங்கா செல்லம் அடுத்த லெவல் கிளாமருக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ஸ்லீவ்லெஸ்ல வந்த செல்லக்குட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா பாருங்க, அப்படியே கையை தூக்கி அக்கில் காட்டி ரசிகர்களை கிறங்கடிக்கும். அதுக்கடுத்து தொப்புள் தரிசனம் தான். ராய் லட்சுமி கொடுத்துருக்க முரட்டுத்தனமான போஸை தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. முன்னாடி ரெண்டு ஏவுகணையும் பின்னாடி ரெண்டு தர்பூசணியும் தூக்கி வச்சுட்டு இருக்க மாதிரி சும்மா ஒய்யாரமாக போஸ் கொடுத்துருக்கு. இதை விட டைட்டான ட்ரெஸ்ஸு கிடைக்கல போல செல்லத்துக்கு. அடுத்து சும்மா குமுதா சும்மா கும்முன்னு வந்து நிற்கிது. அதுவும் கையை தூக்கி கொழு கொழுன்னு அந்த அக்கில் காட்டும் போது அடடா அக்கில் பார்க்குறதா இல்லை அவ்வளோ பெருசாக இருக்குது அந்த மேங்கோவை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகரை திணறடிச்சிருவாங்க. ஏன்னா செல்லம் இப்போ ரீசெண்டாக சும்மா அந்த உதட்டை பார்த்தாலே நம்ம ரசிகர்களுக்கு மூடு முட்டிட்டு வந்துடும் போல. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது 96 படத்தில் வந்து நம்ம ரசிகர்களை கிறங்கடிச்ச நம்ம gouri kishan தான். கொஞ்ச நாளாகவே கிளாமர் தூக்கலாக காட்டிக்கிட்டு இருந்த இந்த செல்லக்குட்டி ரீசெண்டாக வந்த ஃபங்க்ஷனுக்கு சும்மா முழுசாக போத்திக்கிட்டு வந்து சும்மா சூப்பராக க்யூட்டாக சில எக்ஸ்பிரஷனை கொடுத்து ரசிகர்களை அப்படியும் கிறங்கடிச்சிருக்கு பாருங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி மஞ்சு. ஆன்ட்டி ஆனாலும் இன்னமும் பியூட்டி குறையலை அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்காக சும்மா அப்பப்போ இவங்களும் சும்மா கிளாமர் தரிசனம் செம்மையாக காட்டியிருக்காங்க. அதுவும் தன்னோட அந்த பளபளன்னு இருக்க ரெண்டு மேங்கோவையும் சும்மா இப்படி பறந்து விரிஞ்ச மனசை காட்டுற மாதிரி ஓப்பனாக காட்டி ரசிகர்களை கிறுக்கு பிடிக்க வைக்கிது இந்த ஆன்ட்டி. ஆனால் இப்போவும் நீங்கள் பியூட்டி அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பச்சை கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு மேங்கோவையும் நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம நயன் செல்லம். ரீசெண்டாக வந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கு எப்படி வந்திருந்தாங்க அப்படின்றத வீடியோ கிளிப்பிங்கில் பார்த்தீங்க. இருந்தாலும் நம்ம ரசிகர்கள் உத்து பார்க்குறதுக்காக சில இமேஜையும் கொண்டு வந்து இங்கே காட்டியிருக்கோம். சும்மா ஒய்யாரமாக போஸ்ட் கொடுத்துருக்கோம் நம்ம செல்லக்குட்டி. ஸ்லீவ்லெஸ் சேரீயில் கையை தூக்கி அக்கில் காட்டுவாங்கன்னு பார்த்தா குனிஞ்சு தன்னோட கும்தலக்கடி கும்மாவா என் மேங்கனா சும்மாவா அப்படின்ற மாதிரி மேங்கோவை காட்டி ரசிகர்களை கிறங்கடிச்சிருக்கு நம்ம நயன்குட்டி. எப்படி இருக்குது மேங்கோ பார்த்து சொல்லுங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம வேதிகா குட்டி பிசாசு. வீடியோ கிளிப்பிங்கில் பார்த்த அதே காஸ்டியூமில் தான் இப்போது சும்மா ஒய்யாரமாக போஸ்ட் கொடுத்துருக்காங்க. பின்னாடி திரும்பி நின்று பளபளக்கிற முதுகை காட்டி ரசிகர்களுக்கு என்னோட இடை கொடி இடையை விட சிறுசு அப்படின்ற மாதிரி காட்டி சும்மா சூப்பராக போஸ்ட் கொடுத்துருக்கு நம்ம வேதிகா செல்லக்குட்டி. நீங்களே பாருங்கள் நண்பர்களே.
அந்த ஸ்ட்ராபெரி ஃப்ரூட்டு எவ்வளோங்கோ அப்படின்னு நம்ம செல்லக்குட்டி நித்தியை பார்த்தோன்னா ரசிகர்கள் கேட்பாங்க. ஏன்னா உதடு சும்மா அவ்வளோ பெருசாக இருக்குது, இந்த ஸ்ட்ராபெரி ஜூஸு குடிக்க எல்லாருக்கும் ஆசையாக தானே இருக்கும். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம கேத்ரின் தெரசா. கேத்ரின் தெரசாவுக்கு எது ஸ்பெஷல் அப்படின்றது நம்ம ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாங்க பின்னாடி சும்மா பெருத்து போயிருக்கும் நம்ம செல்லத்துக்கு. அப்படிப்பட்ட நம்ம செல்லக்குட்டி பின்னாடி பெருசாக காட்டாமல் இப்படி சைடு வியூவில் அக்களையும் குட்டியாக இருக்க அந்த மேங்கோவையும் காட்டி ரசிகர்களுக்கு ரொம்பவே டென்ஷன் ஏற்படுத்துது. எப்பமா நீ பின்னாடி காட்டுவ அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ராய்லக்ஷ்மி. என்னன்னு தெரியலங்க, இந்த வாரம் ராய்லக்ஷ்மி சும்மா தரிசனத்தை தாறுமாறாக காட்டிக்கிட்டு இருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தரமான போஸ்ட் கொடுத்துருந்த நம்ம செல்லக்குட்டி இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் லுக்கில் செம்ம சூப்பராக வந்திருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு கையை தூக்கி அக்கில் காட்டுவா அப்படின்னு எதிர்பார்த்தா முன்னாடி இருக்க ரெண்டு ராக்கெட்டையும் காட்டி ரசிகர்களை கிறங்கடிச்சிட்டு இருக்கு. அதுவும் பால் பணியார மாதிரில இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இந்த செல்லத்துக்கு அரேபியன் குதிரை அப்படின்னு சொல்லாமல் இருக்க முடியலைங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம பூஜா செல்லம். பூஜா எப்பவும் கிளாமர்லேயே வந்து கிறங்கடிக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது, அட இல்லைங்க நான் ஹோம்லிலேயும் சும்மா ரசிகர்களை கிறங்கடிப்பேன் அப்படின்ற மாதிரி சூப்பராக வந்திருக்காங்க. மஞ்சள் கலர் சேரீயில் சும்மா தக தகன்னு நம்ம செல்லக்குட்டி போஸ்ட் கொடுத்துருக்கு. இருந்தாலும் அந்த முதுகை பார்த்தோன்ன மூடு வரத்தானே செய்யும், என்ன நான் சொல்கிறது அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து நானும் கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி விட்டு மேங்கோவையும் லைட்டாக காட்டுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி போஸ்ட் கொடுத்து நம்ம ரசிகர்களை உச்சுக்கட்டை வச்சுருக்கு இந்த பூஜா செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம mrunal Thakur. mrunal Thakur ஒரு வாரம் ஹோம்லினா ஒரு வாரம் நான் ஹாட்டுங்க அப்படின்ற மாதிரி சும்மா சூப்பராக போஸ்ட் கொடுத்துருக்கு. அதுவும் கையை விரித்து இப்படி நிற்கும் போது அங்கே தூரத்தில் ஒரு தொப்புள் குழி தெரியுது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்கும்போது, அட நான் முன்னாடி வந்து உட்காந்து என் நெஞ்சு குழியவே காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சும்மா சூப்பராக காட்டிக்கிட்டு இருக்கு நம்ம மிருணாள் செல்லக்குட்டி. பாருங்கள் நண்பர்களே, என்ன தெரியுதா? அந்த குழியில் விழுந்தா எந்திரிச்சு வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமுங்கோ அப்படின்ற மாதிரி. அடுத்து Madonna Sebastian என்னன்னு தெரிலங்க, இப்போ நானும் கொஞ்சம் கிளாமர் தூக்கலாக தான் காட்ட ஆரம்பிச்சிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி போஸ்ட் கொடுத்துருக்கு. அதுவும் இந்த மாதிரி பளபளக்கிற இடுப்பையும் அந்த மேங்கோவையும் காட்டும்போது அடடா செல்லத்துக்கும் இம்பிட்டு பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஆழமாக காட்டியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஏங்கி போயும் இருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது ஃபோட்டோ ஷூட்டுக்கே நான் தாங்க பிள்ளையார் சொல்லி போட்டது அப்படின்ற மாதிரி கெத்தாக போஸ்ட் கொடுத்துட்ருக்கேன் நம்ம ரம்யா செல்லக்குட்டி. என்னோடய ஃபோட்டோவில் இடுப்பு மடிப்பு தெரிலனா எப்படி அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் கேட்பாங்களே அப்படின்னு சொல்லி இருந்தாலும் அயன் பண்ணி வச்சுருக்க மாதிரி இப்போ பளபளன்னு இருக்குது. இடுப்பு மடிப்பு எங்கே போச்சுன்னு தெரில. செல்லம் அந்தளவுக்கு ஸ்லிம்மாக ஃபிட்டாக சும்மா சூப்பராக வந்து நிற்கிது. இருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ரண்ட் வியூவில் காட்டும் போது மேங்கோ கொஞ்சம் பெருசாக தாங்க தெரியுது. ஃபைனலாக நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ராயலட்சுமி. அடடா செல்லத்தோட இம்சை தாங்க முடியலை அப்படின்னு தான் யோசிக்கிறீங்க. ஆமாங்க, மேங்கோ காட்டியாச்சு, இப்போ பளபளக்கிற முதுகையும் காட்டுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி நிற்கிறாங்க. நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்ட்டு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோவில் எந்த ஹீரோயின் கொடுத்த ஹாட்டான போஸ்ட் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் எந்த நடிகை பற்றி பார்க்கணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாய்.